நிழலாகிப் போனதே உண்மைகள். அலமாரியில் இருக்கும் புத்தகங்கள் புதியதாகவும், கையிலே இருக்கும் மொபைல் பழசாகியும் போய்க் கொண்டு இருக்கிறது. நீ இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லை. இப்படி ஒரு உறவு எல்லோருக்கும் இருக்கும். எவரையேனும் ஒரு பிம்பத்திற்குள் அடைத்து விட்டு, காலப்போக்கில் அவர் மாறி விட்டதாய் புலம்பாதீர்கள். யாரும் மாறவில்லை. உங்களுக்கு அவரின் உண்மை இயல்பு தெரிய வந்த காலம் தான் தாமதமானது. அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விடக் கேட்பவனே புத்திசாலி. முதல் பக்கத்திலேயே பிழை என நினைத்து முழு புத்தகத்தையும் விமர்சிப்பவர்களுக்கு, புத்தகத்தின் கடைசி பக்கத்தின் விளக்கமும் விடியலும் ஒருபோதும் தெரிவதில்லை. ஒரு நாள் புரியும். மீன் கொத்தியின் கூர்மையான அலகில் சிக்கித் தவிக்கும் போது தான், தான் வாழ்ந்த பெருங்குளத்தை முழுதாய் பார்க்க வாய்க்கிறது மீனுக்கு. தொலைந்ததை நினைத்து வருந்தியது போதும். இனி இருப்பதை தொலையாமல் பார்த்து கொள். கிடைப்பது அரிது, அதை விட பெரியது கிடைத்ததை தக்க வைத்துக் கொள்வது தான் என்பதை உணர்ந்து கொள்.